வணக்கம் friends, welcome to AR lifestyle. இன்றைக்கி ரெசிபி புளிச்சக்கீரை கடையில் தாங்க ரெடி பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அளவுலேயே நீங்கள் பொருட்கள்லாம் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. புளிச்சக்கீரை ஒரு கட்டு வாங்கியிருக்கேங்க. நல்லா பெரிய கட்டாக இருந்தது. இதனுடைய விலையே வெறும் 10 ரூபாய் தாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வறுக்கிறதுக்கு சில பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேங்க. 15 வரமிளகாய் எடுத்திருக்கேன். மிளகு அரை டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன். இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. கீரை கூட வேக வைக்க மீடியம் சைஸ் வெங்காயம் 1, தக்காளி மீடியம் சைஸ் 2, பச்சை மிளகாய் 5 எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு 1 உரித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து கீரையில் வேக வச்சிடலாம். கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கீரை. கீரை கூட எல்லா பொருட்களும் சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமல்லி, ஜீரகம், வெந்தயம், மிளகு 4 பொருட்களையும் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா வரமிளகாவை சேர்த்துக்கலாம். வறுபட்டது போதுங்க. இப்போ வரமிளகாவை சேர்த்து வறுத்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. வரமிளகா 15 மிளகாவுக்கு வச்சுருக்கேன். ஏன்னா புளிச்சக்கீரை கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்கும். இந்த காரம் வச்சோம்னா சரியாக இருக்கும். நல்லா வறுத்தாச்சுங்க. ஆறட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சட்டியில் 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். வேக வைக்கிறதுக்காக பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, பூண்டுலாம் வச்சுருந்தோம். எல்லாத்தையும் எடுத்து சட்டியில் சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கீரை எல்லாம் இப்போ எடுத்து வச்சுக்கலாம். சட்டியில் மூடி வச்சிடலாங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கீரைலாம் உள்ளவே நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மூடி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கீரையை நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணிலாம் குறைஞ்சி வர அளவுக்கு நல்லா கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் மத்து போட்டு தான் கடைய போகிறேன். சட்டியில் வேக வச்சு மத்து போட்டு கடைஞ்சால் கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குக்கர்லலாம் வைக்காமல் இது போல் சட்டியில் ஒரு முறை செய்து பாருங்கள், ருசியை விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். கீரை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. தண்ணிலாம் நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மத்து போட்டு கடைஞ்சிடலாங்க. கீரை ரொம்ப நைஸாக கடையணுங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கடையணும். அப்போ தான் நம்ம தாளித்து எண்ணெயிலே வதக்கி ஊறுகாய் மாதிரி ரெடி பண்ணும்போது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிச்சக்கீரையில் ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க. உங்களுக்கு இது போல் கடையிறது கஷ்டமாக இருந்தால் மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்தாச்சுங்க.
மத்து எடுத்துடலாங்க. எடுத்துட்டு கீரைக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ்வில் அதே பேன் வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சூடாக இருந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன். நல்லா வறுத்துடலாங்க. கடுகும் ஜீரகமும் பொரியட்டும். உளுத்தம்பருப்பு நல்லா செவக்கட்டும். ஒரு பெரிய பூண்டு எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு லைட்டாக தட்டி வச்சுருக்காங்க. இப்போ பூண்டு எடுத்து சேர்த்துக்கலாம். இது போல் பூண்டு தட்டி போட்டு செய்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க கீரை. வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மீடியம் சைஸில், அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தாளிப்பில் ஒரு வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் கீரை சாப்பிட. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கீரையில் தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாதுங்க. சுத்தமாக தண்ணியே சேர்க்காம கீரையை மட்டும் எடுத்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெயில் இது போல் நல்லா கலந்து விட்டு செய்தீங்கன்னா ஒரு வாரம் வரையில் கெட்டு போகாமல் இருக்குங்க. ஊறுகாய் மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தில் இந்த புளிச்சக்கீரை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் அப்படி இருக்குங்க. சிலர் நல்லெண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அது போலையும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு கீரையை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. எண்ணெய்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரையில் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். AR lifestyle tvm இதுதாங்க என்னுடைய சேனல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வறுத்து வச்ச பொருட்கள்லாம் கொர கொரன்னு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக இல்லாமல் இது போல் கொர கொரன்னு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கீரையில் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. பிக்னர்ஸும் ஈஸியாக செய்திடலாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு புளிச்சக்கீரை கடையல் ரெடி பண்ணிடலாம். கீரை நீங்கள் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கெட்டு போகாமல் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த மெத்தடில் புளிச்சக்கீரை ஒரு முறையாவது செய்து கொடுத்து அசத்துங்க. டேஸ்ட்டை விடவே மாட்டாங்க, அப்படி இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புளிச்சக்கீரை பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.